நயன்தாரா த்ரிஷா உருவாக்கி வச்சிருக்கிற அடையாளத்தை இப்ப அழிக்க நினைக்கிற நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? கிட்டத்தட்ட 20 வருஷங்களுக்கு மேல தமிழ் சினிமாவை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க நயன்தாரா மற்றும் த்ரிஷா. இவங்க ரெண்டு பேருக்கும் 40 வயசு தாண்டி போயிட்டு இருக்கு. ஆனா பாக்குறதுக்கு அப்படியா இருக்காங்க. இப்ப வரைக்குமே தங்களோட கெரியருக்கு கொஞ்சம் கூட ஆபத்து வராத அளவுக்கு சூப்பரா பாத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 10 கோடிக்கு மேல சம்பளமும் வாங்குறாங்க. விஜய், அஜித், கமல் மாதிரியான முன்னணி நடிகர்களுக்கு மாறி மாறி இவங்க தான் ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. நயன்தாரா மூக்குத்தி அம்மன் 2 படத்துல பயங்கர பிஸியா இருக்காங்க. விடாமுயற்சி படத்துக்கு அப்புறமா மறுபடியும் அஜித் கூட த்ரிஷா தான் இருந்தாங்க. கூடவே இப்போ நம்ம தமிழ் சினிமாவோட பெரிய ப்ராஜெக்டான தக் லைஃப்லயும் த்ரிஷா தான் இருக்காங்க. இந்த நிலைமையில நம்ம தமிழ் சினிமாவுல திடீர்னு ஒரு புது 3 ஹீரோயின்ஸ் எல்லா படங்களையும் தன்வசப்படுத்திட்டு இருக்காங்க. அதுல முதல் இடத்துல யாரு தெரியுமா? மம்தா பைஜு. பிரேமலு படத்தின் மூலமா ஒட்டுமொத்த ரசிகர் பட்டாளத்தையும் சும்மா அள்ளிட்டு போயிட்டாங்க மம்தா. இப்போ இவங்க தமிழ் சினிமாவுல ரொம்பவே வாண்டடான ஹீரோயினா மாறிட்டாங்க. ஸ்ட்ரைட்டா விஜயோட ஜனநாயகன் படத்திலேயே நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா பாருங்களேன். அடுத்ததா STR 48 படத்துல நடிக்கிறதுக்கும் இவங்க கூட தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. மம்தா பைஜு இந்த மாதிரி எல்லா பெரிய ஹீரோக்களோட படத்துலயும் நடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா அடுத்த 5 வருஷத்துக்கு இவங்களை பிடிக்கவே முடியாது. அடுத்து பார்க்க போறது கயாடு லோகர். டிராகன் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சு தமிழ்நாட்டோட பாதி யங்ஸ்டர்ஸோட ஓட்டை பிடிச்சிட்டாங்க. கயாடு லோகருக்கு இப்ப செம மார்க்கெட்னு சொல்லலாம். மம்தா பைஜு இல்ல கயாடு லோகர், இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தங்களை தான் STR 48ல ஹீரோயினா போடுறதுக்கு பயங்கர பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சூர்யாவோட அடுத்த ப்ராஜெக்ட்ல கயாடு லோகர் கமிட் ஆயிருக்காங்க. ஆல்ரெடி இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய நிறைய ஹீரோயின்ஸ்குள்ள போட்டி போட்டுட்டு இருக்கும் போதே கயாடு லோகர் சைலண்டா வந்து எல்லா பட வாய்ப்புகளையும் தட்டி தூக்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது அனுபமா பரமேஸ்வரன். அனுபமா நம்ம தமிழ்ல படங்கள் பண்றாங்களோ இல்லையோ, ஆனா இங்க அவங்களுக்கு ஃபேன் பேஸ் மட்டும் குறையவே மாட்டேங்குது. பிரேமம் படத்துல அறிமுகமாகி இன்னைக்கு எவ்வளவு பெரிய நடிகை ஆயிட்டாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். பைசன், லாக்டவுன் மாதிரியான எக்கச்சக்க படங்கள் இவங்க கைவசம் இருக்கு. துருவ் விக்ரம் கூட இப்ப பைசன் அப்படின்ற படத்துல பயங்கர பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் தமிழ்ல அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.